வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவதுங்கய்யா, தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடம் வந்து கன்னியா வருது. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னியா வருது. 10ஆம் இடம்னு சொல்லக்கூடாது அப்படின்னா, அது நிறைய பேர் பார்த்துங்க, தனுசு லக்கணத்துக்காரங்க வந்து ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பேங்க் அக்கௌண்ட்டு, பேங்க்கில் சம்மந்தப்பட்டது, ஆடிட்ரு, வக்கீல நிறைய பேர் படிச்சுக்கிறாங்க. தனுசு லக்கணத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பில் அம்பில் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிங்காக இருப்பாங்க, பவராக இருப்பாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடங்கிறது சொந்த தொழிலாக, அடிமை தொழிலாக, வேலைக்கு போகிறதா, கூலி வேலையான்னு அப்படின்னு கணக்கெடுத்தோம்னா தனுசுக்கு 10ஆம் இடம் புதன், காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அடிமை தொழில் அதை செய்யலாம். இதே 10ஆம் இடமான நான் சொந்தமாக தான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த அரசு சம்மந்தப்பட்டதில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து அதை தொழில் செய்யலாம். ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பேங்க் மேனேஜ்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து உங்களை பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் இருந்தாலும் நீங்களும் கடன் வாங்கி தான் செய்யணும். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடம். அப்போ நீங்கள் கடன் வாங்கி எந்த பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ நோட் புக்ஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது எப்படின்னா இந்த குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்கிறதுங்க, அதுக்கு வந்து சீருடை தயார் பண்ணலாம், புக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் ஒரு நிறுவனம் சில பெரிய பெரிய நிறுவனம்லாம் இருக்குதுங்க. அவங்க லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க தொழில் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பால்வாடியிலேருந்து பார்த்திங்கன்னா 1வது 5வது 10th இப்படி இப்படி ஸ்கூல் போக போக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாமே யூனிஃபார்ம் தயார் பண்ணுறாங்க அவங்களாம். ஏன்னா அது வந்து பாருங்கள், அந்த தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடமா வரும். எல்லா எல்லா அதாவது எப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் யூனிஃபார்ம் தயார் பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நிறுவனரோட ஓனர்லாம் பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா தனுசு லக்கணமாக தான் வர்றாங்க. அப்போ வந்து அந்த சீருடை உற்பத்தி பண்ணுறது, அப்போ யூனிட் போட்டு உற்பத்தி பண்ணுறாங்க பாரு, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடமாக வரும்போது அது சொந்த தொழில். கவர்மெண்ட்டே கான்ட்ராக்ட் வாங்கிடுவாங்க. கான்ட்ராக்டு ப்ரைவேட்டு கான்ட்ராக்ட் போது இவங்க யூனிட் கொடுத்துருவாங்க. இவங்க போய் எல்லாமே சீருடை சம்மந்தப்பட்டது, புக்கு எந்த இப்போ பாருங்கள், எல்லா கிளாஸுக்கும் வந்து ஒரு நிறுவனம் இருக்குது, அது தயார் பண்ணுது, அது கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது தயார் பண்ணுது. அதுக்கு வந்து ஏஜென்ட் மாதிரி ஒருத்தர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடமா புதன் வீடாக வருது, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் வரும்போது அந்த மாதிரி வந்து நீங்கள் தொழில் பண்ணலாம், பண்ணால் நல்லாயிருக்கு. இதில் வந்து தனுசு லக்கணத்துக்கு வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் வரும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் ஆசிரியர் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வருவாங்க, தனுசு லக்கணமாக தான் வருவாங்க. 10 கூடை வேணும் 6 கூடை வேணும் செவ்வாயாக வரனால அந்த அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணும். பேங்கில் மேனேஜ்மெண்ட்டு மேனேஜர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வருவாங்க, தனுசு லக்கணத்துக்காரங்க தான் வருவாங்க. தனுசு லக்கணம் பார்த்தீங்கன்னா 10 கூடை வந்து கன்னியாக வரனால வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்னால அதாவது எப்படின்னா கவர்மெண்ட் அதிகாரிகள், கவர்மெண்ட் ஸ்டாஃப், கவர்மெண்ட்டில் வந்து நல்ல உத்தியோகம் வேலையில் இருப்பாங்க, உயர் போஸ்டிங்கில் இருப்பாங்க. நான் நிறைய பேர் அதிகாரிகளை பார்த்துக்கிறேன், நிறைய அதிகாரி சாதகம் நம்ம பார்த்துக்கிறோம். அதெல்லாம் வந்து உயர் பதவியெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சர்வசாதாரணம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயர் பதவி, அவங்க கீழே எத்தனை பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சாதத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குது. சொந்த தொழில் பண்ணாலும் சரி, சம்பளத்துக்கு போனாலும் சரி, மாதம் இதெல்லாம் போனாலும் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. நம்ம வந்து ஒரு பெரிய அதிகாரி, நல்லா ஒரு லைஃப் போகுதுன்னு நம்மளாம் எதுவும் நினைக்க முடியாது. ஏன்னா அவங்க சாதகத்தில் தான் அது என்ன வருது, நோயா உடம்பு. இப்போ தனுசுக்கு 10ஆம் இடம் கன்னியாக வருது, காலப்புருஷனுக்கு 6ஆம் இடம். கடன், எதிரி, நோய், இப்படி ஒன்று பணங்காசு சொத்து சொத்துல நல்லா இருந்தாங்கன்னா எதிரி முளைச்சிட்டே இருப்பாங்க. எதிரி எனக்கு இல்லைங்க, கடன் இல்லைங்க அப்படின்னா நோய் வரும். அவங்களுக்கு ஒரு பயம், ஆயுள் பயம், நாம் இறந்துருவோமோ, ஏதோ நடந்துருமா அப்படிங்கிற ஒரு ஆயுள் பயம் அவங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான சாதகமாக இருக்கும். உயர் பதவியில் இருப்பார், ரொம்ப போஸ்டிங் அவ்வளோ இருக்கும், நல்ல சம்பளம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவர் உடம்பு ரீதியாகவே மன அப்படி இழஞ்சலாகவே போய்ட்டு. அதான் நான் அப்புறம் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் பார்த்தீங்களா, அவங்க அவங்களுக்கு என்னவோ அதை கொடுத்துட்டே தீரும். ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்துட்டார், அவருக்கு என்ன ஒரு சுமக்க முடியுமோ அதை அந்த செமையை கண்டிப்பாக அந்த நவக்கிரகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களோட கர்மாவை கழிக்கிறதுக்காக. அதனால் வந்து தனுசு லக்னத்துக்கு 10ஆம் இடம் கன்னியாக வருது, காலப்புருஷனுக்கு 6ஆம் இடம், விருச்சிகத்துக்கு 6ஆம் இடம் வந்து மேசமாக வருது. அப்போ கவர்மெண்ட் அதிகாரி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் நல்லா சப்போர்ட் இருக்குது. அந்த தனுசுக்கு வந்து தனுசு வந்துங்கிறது வந்து என்ன சொல்லுதுங்க, காலப்புருஷனுக்கு 9ஆம் இடம். எது அப்படின்னு இது ஒரு நெருப்பு வீடு. எதையுமே அவங்க அவங்க பாருங்களேன் ரொம்ப சூடாக இருப்பாங்க, உடம்புலாம் சூடாக இருக்கும். அதனுடைய சிம்பிள் பார்த்திங்கன்னா வில்லம்பு இதெல்லாம் வந்து குதிரை, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அது அப்படியே அந்த காரகத்துவம் அதில் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தனுசு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இப்போ குரு பார்க்குறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஆனால் சனி வந்து வக்கரமாக இருக்கார். அதுதான் ஒரு தனுசு லக்கணத்துக்கு 2க்கும் 3 கூடிய சனி 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் போய் வக்கரத்தில் தன்னுடைய சொந்த இடத்துலேயே உட்காந்துருக்காரு. கொஞ்சம் குரு பார்வையில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தனுசு லக்கணத்துக்கு 10ஆம் இடம் கன்னியாகிறனால கடன் வாங்கி செய்யலாம். அதிகாரி சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் அதிகாரி எல்லாமே நல்லா இருக்கும். என்னுடைய அதாவது எப்படின்னா வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் சாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் டேட்டா பற்றி டைம் அனுப்பினாலும் சரி, உங்கள் சாதகத்தை அனுப்பினாலும் சரி, நான் உங்களுக்கு தெளிவான பலன் சொல்கிறேங்க. வாழ்க வளமுடன்.